அன்பரசி விஸ்வா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வியூஸே வந்து சரியாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம அன்பரசி வந்து வாசலில் உட்காந்து welcome பண்ணுறதுக்காக வந்து இருக்காங்க. கல்யாண வீட்டோட ஒரு முக்கியமான விஐபி வந்து வராங்க போல இருக்குது. அவங்க பேர் ராஜேஸ்வரி. அவங்கள welcome பண்ண தான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம அன்பரசி. அப்பான்னு பார்த்து ஏதோ நகையெல்லாம் காணும்னு சுப்பா வந்து பேசுகிறாங்க. அனன்யாவோட நகையெல்லாம் காணும், அப்புறம் சபையில் வந்து போட்டுக்கிறதுக்கு எதுவும் இல்லாமல் ஆகிடும், பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி சுப்பா வந்து சொன்னனால குடுக்குன்னு ஓடி போய் நகையெல்லாம் தேடுற வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ராஜேஸ்வரி அம்மா வந்து வராங்க. கதவு திறந்தோன்னே என்னடா அது நம்மளை welcome பண்ண யாருமே காணுமா அப்படின்னு சொல்லிட்டு உச்சக்கட்ட கோவத்தில் வந்தோன்னே உள்ளே வந்து என்ட்ரி ஆனோடனே வந்து செமையாக வந்து கத்துறாங்க. மாப்பிள்ளையோட அப்பா பேரை சொல்லி கத்துறாங்க. ஏண்டா நான் இங்கே வந்திருக்கிறதுக்கு எனக்கு இப்படி தான் நீங்கள் மரியாதை வந்து தருவீங்களா? யாரோ ஒரு நார்மலான ஒரு ஆளை welcome பண்ணுற மாதிரியே இருக்கியே அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க. நம்ம குடும்பத்தோட ஆணி வேரே நான் தான், பெரிய மனுஷியே நான் தான், என் முடிவை கேட்டு தான் எல்லாரும் செய்வீங்கன்னு நினைக்கிறீங்க. ஆனால் இப்போ என்றானா இவ்வளோ அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு தான் இந்த கல்யாணத்துக்கு நான் வந்தேனா? இதுக்கு நான் என்னோட வீட்லேயே இருந்திருப்பேனே, எதுக்கு நான் இங்கே தேவையில்லாமல் வரணும், என்ன கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துறீங்களா அப்படின்னு சொல்லி Kanaa அப்படின்னா திட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சிவகாமி, பத்மா எல்லாரும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. யார் இவங்க இவ்வளோ சீன் போட்டுக்கிட்டு இருக்காங்களேன்னு விஸ்வா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அக்கா மன்னிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி பீடிங்கை போட்டு பேசுகிறாங்க அந்த இடத்துல. என்னடா மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லும்போது அன்பரசி பார்க்குறாங்க. உடனே வந்து புத்திசாலித்தனமாக ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லிட்டு யோசிக்கும்போது ஒரு சால்வையும் பொக்கையும் இருக்குது. அதை எடுத்துகிட்டு வராங்க. வாங்க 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 வாங்க, உங்களை வரவேற்க தான் நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது, ஓ இதான் பொண்ணு வீட்டுக்காரங்க welcome பண்ணுறதா, அதுவும் என்னையே இப்படி welcome பண்ணுறீங்கன்னா இந்த கல்யாணத்துக்கு சம்மந்தமே இல்லாதவங்களை எதுக்கு இங்கே வரோங்கிற மாதிரி ஃபீல் பண்ண வச்சிருவீங்களோ அப்படின்னு சொல்லி கண்ணாமண்ணா திட்டும்போது, இல்லைம்மா நீங்கள் எவ்வளோ பெரிய விஐபி, அது மட்டும் இல்லாமல் அந்த குடும்பத்தோட முக்கியமான பெரிய ஆளே நீங்கள் தான், உங்களை எப்படி சாதாரண முறையில் பன்னீரை தெளித்து welcome பண்ண முடியுமா, இல்லை ஆர்த்தி எடுத்து welcome பண்ண முடியுமா? பொக்கே கொடுத்து சால்வை போத்து எடுக்கணும் தான் நான் போனேன், சட்டுன்னு அதுக்குள்ளே வந்துட்டீங்க, அது வரத்துக்கு கொஞ்சம் தாமதமாயிடுச்சு, அவ்வளோதாம்மா மன்னிச்சிருங்கன்னு சொல்லி புத்திசாலித்தனமாக வந்து ஹேண்டில் பண்ணி பொக்கையை கையில் கொடுத்து ஃபோட்டோகிராஃபர் வாங்க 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 வாங்க, இவங்க தான் பெரிய ஆள், ஃபோட்டோ எடுங்கன்னு சொல்லி இருக்கிற பிரச்சனையெல்லாம் அடுத்த செகண்டே வந்து தீர்த்து வச்சிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம அன்பரசி உள்ளே வாங்கன்னு சொன்னோன்னா அப்படியே உள்ளே வந்து கூட்டிகிட்டு வந்து வராங்க. அப்படியே மேடைக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க ராஜேஸ்வரி அம்மா. பரவாயில்ல, இந்த பொண்ணு கொஞ்சம் கோவத்தெல்லாம் குறைக்கிறதுக்கு என்னமோ முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கான், ஓகே என்னால் புரிஞ்சுக்க முடியுது, பொறுப்பான பொண்ணாக இருப்பா போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சோன்னே நம்ம மங்கா வந்து கடுப்பாயிட்டாங்க. எப்போ பார்த்தாலும் யார் வந்தாலும் நம்ம அன்பரசியை தான் ஏன் புகழ்ந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க மங்கா. புதுசாக ஒருத்தவங்க ராஜேஸ்வரி வந்தாங்கன்னு சொன்னல, அவங்களுக்கு கோவம் தணிஞ்சிச்சான்னு பார்த்தா சுத்தமாக தனியவே இல்லை, இன்னமும் வந்து கோவத்தில் தான் இருக்காங்க. அம்மா உங்களுக்கு பெரிய சேர் போட்டிருக்கோம்மா, மணமேடையில் இருக்கிற பொண்ணு மாப்பிள்ளைக்கு என்ன சேர் போட்டிருக்கோமோ அதே மாதிரி கெத்தான சேர் தான் உங்களுக்கும் போட்டிருக்கோம், இதில் உட்காந்து சொகுசாக வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசணுன்னே, ஓ இதுக்கு முன்னாடி நான் அந்த சேரே பார்த்ததில்ல, நீங்கள் தான் சொல்லி நான் அந்த சேரில் வந்து உட்காரணுமான்னு சொல்லி அதுக்கும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இல்லைம்மா நீங்கள் வீட்டில் எப்படி இருப்பீங்களோ அந்தளவு எங்களால் செய்ய முடியாட்டாலும் எங்களால் என்ன செய்ய முடியுமோ அதில் குறை இல்லாமல் செய்வோங்கிற மாதிரி அவங்க பக்கமே பேசி, நீங்கள் பெரிய ஆள், உங்கள் அளவுக்குலாம் எங்களால் செய்ய முடியுமா, ஏதோ எங்களால் முடிஞ்சதை சிறப்பாக செய்கிறோங்கிற மாதிரி தன்மையாக அடக்கி வாசிக்கிற மாதிரியே பேசுகிறாங்க அன்பரசி. என்ன இவ எப்படி பண்ணாலும் வந்து பிரச்சனையும் பண்ண விட மாட்டேங்கிறான்னு சொல்லி ராஜேஸ்வரி அம்மா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து, சரி நீங்களாம் யார் யார்? நான் தாம்மா பொண்ணோட அக்கா, இவர் என்னோட மாமனார், இவர் என்னோட அப்பா, இது பொண்ணோட சித்தி அப்படின்னு சொல்கிறாங்க. இரு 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 இரு, எனக்கு ஒன்றும் புரியல. நீ பொண்ணோட அக்கான்ட்ட, ஒரு இது உங்கள் அப்பா சந்திரசேகரன் சொன்ன, சிவகாமி உன்னோட அம்மா இல்லை சித்திங்கிற, அப்புறம் எப்படி பொண்ணுக்கு நீ அக்கா முறை வருவ, ஒன்றும் புரியலையா அப்படின்னு சொன்னோன்னே சந்திரசேகருக்கு ரெண்டு தாராங்கிற விஷயத்தை வந்து என்னால் எப்படி சொல்ல முடியுங்கிற மாதிரி அன்பரசி வந்து அப்படியே அஸ்கி வாய்ஸில் வந்து அமைதியாயிட்டாங்க. ஒரு பக்கம் ஜானகி வந்து சந்திரசேகருக்கு ரெண்டு மனைவி, மூத்த தாரத்தோட பொண்ணு தான் அன்பரசி, இளைய தாரத்தோட பொண்ணு தான் சிவகாமி, அவங்களோட பொண்ணு தான் அனன்யா. இப்போ அனன்யாவை தான் உங்கள் குடும்பத்துக்கு கொடுக்க போகிறோம். ஓ, ரெண்டாவது தாரத்து பொண்ணா, அதுக்குன்னு செய்முறைன்னா வந்து கம்மியாலாம் செஞ்சிடக்கூடாது. ஏமா எங்களுக்கு சொத்து பத்துன்னு ஏதோ இருக்குது, அதில் 50% சரி பாதி வந்து ரெண்டு பேருக்கும் பிரித்து தான் கொடுக்க போகிறோம், அதனால் கவலைப்படாதீங்க. என்னோட மூத்த பொண்ணுக்கு 500 பவுன் கிட்ட நாங்கள் செஞ்சோம், இளைய பொண்ணுக்கும் 500 பவுன் கிட்ட நாங்கள் செய்வோம், முன்ன என்னென்ன வேணும்னு கேளுங்க, அது எல்லாத்தையும் வேணாலும் நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொன்னோன்னே உங்கள்கிட்ட பணம் காசு இருக்குங்கிறத காட்டுறீங்களான்னு சொல்லி கேட்கறதுக்குள்ளே நம்ம அன்பரசி வந்து இல்லைம்மா எங்கள் ரெண்டு பொண்ணையும் வந்து அவங்க ரெண்டு கண்ணாக தான் பார்க்குறாங்கன்னு சொல்ல வராங்க, மற்றபடி ஒன்றும் இல்லைன்னு சொல்லி பிரச்சனை வரத்துக்கு முன்னாடியே வந்து நம்ம அன்பரசி வந்து ஆஃப் பண்ணிடுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. பொண்ணெல்லாம் காட்ட மாட்டீங்களோ அப்படின்னு சொல்லும்போது மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்காமா, இல்லாட்டி உங்களை தான் பார்க்கணும் பார்க்கணுன்னு அனன்யா வந்து சொல்லிக்கிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லும்போது வாங்கம்மா வணக்கம் அப்படின்னு சொன்னோன்னா அந்த அம்மா கடுப்பாயிட்டாங்க. இதான் நீங்கள் பொண்ணை வளர்த்த லட்சணம்மா, பெரியவங்களை பார்த்தா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணுங்கிற பேசிக் கூட உங்கள் பொண்ணுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லும்போது அனன்யாவை காலில் விழுங்குற மாதிரி அன்பரசி சொல்கிறாங்க. கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்படின்னு பார்த்து கையில் வச்சிருக்கிற செல்ஃபோன் வந்து தட்டி விட்டுறாங்க நம்ம அன்பரசி. அதை எடுக்கும்போது அம்மா பாருங்கம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது ஃபோனை வந்து எடுத்துட்டாங்க. அதனால் ஃபோனை எடுத்தாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு வந்து தெரில. ராஜேஸ்வரி அம்மாவுக்கு அப்படியே ஆசீர்வாதம் பண்ணும்போது ஏ இங்கே வாப்பா அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்குன்னு ஏதோ ஒரு புடவை வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க போல இருக்குது. இந்த புடவையை வந்து நீ மாற்றிக்க கட்டிக்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு உனக்காக நான் வாங்கினேன் சின்னதாக வந்து அன்பளிப்பு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க அந்த இடத்துல. சரிம்மான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அனன்யாவை ரெடி பண்ணுறதுக்காக உள்ளே வந்து கொடுக்கணும்னு போயிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மங்கா வந்து யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு ஏதோ ஒரு மைய ஏதோ இருக்குது போல இருக்குது இங்கு மாதிரி, அது எல்லாத்தையும் இப்போ ராஜேஸ்வரி அம்மா கொடுத்தாங்களே புடவை அதில் வந்து தெரியாமல் வந்து ஊற்றிடுறாங்க. சுபாவும் நம்ம கௌசல்யாவும் தான் அனன்யா வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா மங்கா வந்து இங்க் எடுத்து அப்படியே வந்து ஊற்றிடுறாங்க போல இருக்கு அந்த இடத்துல. இந்த புடவையை மட்டும் கட்டிட்டு போனால் போதும் அவங்க கடுப்பாயிடுவாங்க. நம்ம ராஜேஸ்வரி ஓகே நம்மளால் என்ன முடியுமோ அதை சிறப்பாக செஞ்சாச்சுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஸ்டேஜில் ஏறி பேசுகிறாங்க நம்ம சந்திரசேகரன். இந்த கல்யாணம் நல்ல விதமாக நடக்குதுன்னா அதுக்கு என் மூத்த பொண்ணு தான் காரணம் அப்படின்னு சொல்லி நம்ம சந்திரசேகர் வந்து பேசணுன்னா இது சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை ராஜேஸ்வரி அம்மாவுக்கு. என்ன இவன் ரெண்டு கல்யாணம் பண்ணியிருக்கான், அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ சந்தோஷமாக நிம்மதியாக பேசுகிறான், ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி அவங்க வந்து கேவலமாக நினைக்கிறாங்க சந்திரசேகரை. வெயிட் பண்ணி பார்ப்போமா அந்த இடத்துல என்ன.